அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. சிறந்த தலைப்பு. பார்ப்பதற்கு முன் குட்டி குட்டி விஷயங்கள். ஒன்று, நேற்று இந்த தீபாவளி வரக்கூடிய தீபாவளிக்கு இன்ப அதிர்ச்சியாக நமக்கும் யாருன்னு தெரியக்கூடாது, வாங்குறவங்களுக்கும் நாம் யாருன்னு தெரியக்கூடாது, கொடுக்குறவங்களோ யாருன்னு அவங்களுக்கு தெரியக்கூடாது. தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அவன் வந்து தீபாவளியை கொண்டாடுறானோ இல்லையோ, அவன் இந்து மதத்தை நம்புறானோ இல்லையோ, நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரனாக இருக்கலாம், கிறிஸ்துவ சகோதரனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும்னு நான் சொன்னப்போ நான் நைட்டு வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு மணிக்கு ந ஒரு மணிக்கெலாம் யாரும் மெசேஜ் பண்ண மாட்டாங்க. பார்த்தா என்னோடய நான் நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு மனிதர், அவர் வந்து இது ரொம்ப நல்ல விஷயம், நான் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் பக்தர்கள் பேரவைக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லியிருந்தார். நான் அப்பயே தூக்கத்திலே பதில் போட்டேன், ரொம்ப நன்றி, இது நான் சாய் ஸ்டோக்கிட்ட கோஆர்டினேட் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடியே ஒரு சகோதரி கத்தார்லேருந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடியே வந்து என்னுடைய அன்பு செல்லம், என்னுடைய அன்பு தங்கை ஒட்டஞ்சத்திரம் பெண் சிங்கம் வந்து ஒரு ஐம்பது பேருக்கு சாரி வேஷ்டி எடுத்தாருன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அதாவது நோக்கம் என்னென்னா, இப்போ நான் ஒன்றும் பத்தாயிரம் சேலையோ பத்தாயிரம் வேஷ்டி வச்சு நான் யாருக்கோ கொடுக்க போகிறது. ரஜினி வந்து இந்த படம் அருணாச்சலத்தில் கொடுத்த மாதிரி கொடுக்க போகிறல, அருணாச்சலம் இல்லை ஏதோ ஒரு படத்தில் முத்து படத்தில் கொடுத்த மாதிரி கொடுக்க போகிறல. இது நான் பிரித்து கொடுப்பேன். இப்போ நெய்வேலியில் சரவணன் இருக்கார், இப்போ நீ ஒரு ஐம்பது பேர் கொடு, ஆனால் உன்னோட கட்சிக்காரன் கொடுத்தா சாவடிச்சிடுன்னு சொல்லி அது மாதிரி கொடுக்கணும். அது மாதிரி கொடுத்து நான் சொல்கிற மாதிரி இது போல் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பரத் சீனிவாசன் அந்த டீம், பெரிய டீம் இருக்குது நமக்கு தமிழ்நாடு முழுக்க, ஒரு பத்து பத்து இருபது இருபது சாரி பிரித்து கொடுத்து செட்டு சாரி அண்டு வேஷ்டி பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு நான் முடிவெடுத்தது வந்து ஒரு நல்ல துவக்கமாக இருக்கின்றது. எனக்கு தெரிஞ்சு பத்தாயிரம் வேஷ்டி பத்தாயிரம் சேலை என்பது என்னுடைய இலக்கு. நாம் எல்லோருமே, நான் எல்லாத்தையுமே ரிக்வெஸ்ட் பண்ணுறது உங்கள் அன் அன்பு சகோதரனாக ஒரு ரிக்வெஸ்ட்னா, நீங்கள் எவ்வளோ துணி எடுப்பீங்க, எவ்வளோ செலவு பண்ணி உங்கள் வீட்டில் இருக்க குடும்பத்தினருக்கு எனக்காக ஒரு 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 வேஷ்டி, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புடவை, நல்ல புடவை எடுத்து அப்படியே சென்னைக்கு அமுச்சு விட்ருங்க நம்ம ஆஃபீஸ்க்கு. நீங்கள் நேரில் வந்து கொடுங்க. சப்போஸ் நீங்கள் நேரில் கொடுக்குறீங்க, நான் சொக்கலிங்கையில் தான் கொடுப்பேன்னா அதுக்காக நான் வந்து உங்களை ஆறத்தழுவி வரவேற்க தயாராக இருக்கின்றேன். இது ஒரு முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட் டூ மந்த்ஸ்க்கு தான் ப்ராஜெக்டாக வச்சுருக்கேன் நான். அதாவது தமிழ்நாட்டில் நம்மளால் ஒரு பத்தாயிரம் பேர் மகிழ்ச்சியாக இருக்கும். நம்மளால்னா என்னால் நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன் நம்மளால், நம்மெல்லாம் ஒரே டீமு. ஸோ அந்த இலக்கை நோக்கிய பயணம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் வந்து அதே போல் நான் நான் ரொம்ப பெரிதும் மதிக்கக்கூடிய திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பிள்ளையார் சொல்லப்பட்ட ஸ்ரீவித்யா அவங்க வந்து அதுக்குள்ளே ஆர்டரே பண்ணி அவங்க டிஸ்பேட்சே பண்ணிட்டாங்க ஆஃபீஸ்க்கு. அப்புறம் அந்த ஸ்ரீராம் சார் நான் ஐம்பது சார் தரேன்ருக்கார் ஆர்னியில். அப்புறம் சசிகலா அப்படின்னு சொல்லிட்டு போரூரில் அவங்களும் நான் சாரி தரேன்ருக்கேன், சாரி வியாபாரம் பண்ண தரேன்னு சொல்லிட்டு. ஸோ மனிதர்கள் வந்து மனிதர்களாக தான் இருக்காங்க அப்படின்றதுக்கு இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். எங்கேயுமே மனிதன் மறைஞ்சு போகலை. நல்ல விஷயம் யார் சொன்னாலும் இந்த கை கொடுக்குற எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கடவுள். அங்கே தான் நிற்கிறான் கடவுள். ஸோ எண்ணியவர்களுக்கும் அவங்களுக்கு உண்மையிலே எண்ணம் இருக்கும், இல்லாமல் ஒரு சூழ்நிலை இருக்கும். That's okay. அந்த எண்ணமே உங்களை வாழ வைக்கும். நீங்கள் நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க. நீங்கள் அனைவரும் வாழ்வாங்க வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்னா என் office number double nine six double two nine four six hundred கூப்பிடலாம். இல்லை ஆஸ் யூஷுவல் எங்களுடைய கோஆர்டினேட்டர் சாய்ஸ்வா nine double four two six three six three six த்ரீன்ற number கூப்பிடலாம். ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணு. நம்ம ரெண்டு பௌர்ணமி அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து என்னை ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும், நவாவரண பூஜை பௌர்ணமியில் ரொம்ப விசேஷம் என்ற ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னது அடியன் தான். அடியன் ஆண்டாள் சொக்கலிங்கம். அது அடியன் சொன்னேன் அப்படின்னு சொன்னால் உடனே எனக்கு தான் தெரியலாம் கிடையாது. வெகு ஜன மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், வெகு சிலருக்கு மட்டுமே தெரிந்த விஷயம், குறிப்பாக பிராமணர்களுக்கு மற்றும் செலிப்ரிட்டிஸ்க்கு மட்டுமே தெரிந்த விஷயம். ஒரு பத்து பேர், மேக்ஸிமம் ஐம்பது பேர், நூறு பேர், நல்ல நாளில் ஒரு இரநூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விசேஷத்தை அது வந்து மக்களுக்கு கொண்டு சென்றது நான் தான். அதில் எந்த டவுட்டும் யாருக்கும் இருக்க வேணாம். இது வந்து என்ன என்ன புகழ்பாடுறதுக்காக நான் சொல்லலை. அதுக்கு அடுத்து திருச்செந்தூர் பௌர்ணமின்ற ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லப்பட்ட விஷயத்தை நான் ப்ராப்பராக கொண்டு சென்றேன். அது இன்றைக்கி வந்து சில உதவாக்கிற ஜோதிடர்கள்லாம் வந்து தப்பாக மக்களை வழிநடத்துகிறாங்க. அதாவது மக்களை மூட நம்பிக்கை பின்னாடி கொண்டு போகக்கூடாது. நீ போ, ஒரே நாள் போ, ஒரே நாள் தங்கினா பணம் பிச்சுட்டு கொட்டெல்லாம் நான் ஒரு ஷார்ட்ஸ்லாம் பார்த்தேன். நான் வந்து எனக்கு ஜோதிடம் தெரியாது, நான் தியானத்தில் இருக்கிறேன், தியானத்தில் எனக்கு வந்து முருகர் சொன்னது. அப்பா எனக்கு மூளை, காது, கண், நெஞ்சு எல்லாமே ஒன்றா வலிக்கிற மாதிரி இருந்தது. இது மாதிரிலாம் எப்படி இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு தெரியல. அது ஒரு ஒரு தத்துவார்த்தமான ஒரு விஷயம். அது வந்து ஒரு தனி மனிதன் கிரெடிட்கான விஷயம் கிடையாது. எனக்கு அவங்க கிரெடிட் எடுத்தால் கூட ஒரு மேட்ரு கிடையாது. இவங்க பேச்சை கேட்டுட்டு மக்கள் வந்து என்னன்னே தெரியாமல் ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல பத்தாயிரம் பேர் வந்து இருந்தாங்க அப்படின்னா ஏதோ உயிர் பலி ஏற்பட்டக்கூடாது. அது வந்து பெரிய இழப்பாயிடும், பெரிய தவறாயிடும். ஸோ அது போல் புர புரளிகளை கலப்ப வேண்டாம், பொய்யான செய்திகளை கொடுக்க வேண்டாம். இருந்தாலும் அந்த விஷயத்தை வந்து பூமிக்கு கொண்டு வந்ததுனால தான் இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன், திருச்செந்தூர் அப்படின்னா பௌர்ணமி என்கின்ற ஒரு விஷயம் மக்கள் மனசு வந்து நம்ம அழிக்க முடியாது. அந்த நிலைக்கு அந்த விஷயம் வந்து விட்டது. மூன்றாவது, மூன்றாவது மட்டும்தான், இதுக்கப்புறம் நாலாவதுலாம் ஒன்றும் சொல்கிறதுக்கெலாம் இல்லை. இன்னொரு கோயில் ரொம்ப சிறப்பான கோயில். ஒன்று சிறப்பு, ரெண்டாவது அதி சிறப்பு, அதுக்கு அடுத்தது என்ன சொல்கிறது, good, very good, very very good, best, the best, extraordinary best அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அப்போ மூன்றாவது ஒரு விஷயம் இருக்குது. பௌர்ணமிக்கு மக்கள் வழி வழிபட வேண்டிய ஒரு கோவில், செல்ல வேண்டிய கோவில். அது குறித்து நான் அப்புறம் சொல்கிறேன் நான், சரிங்களா? Be prepared. அங்கே நம்ம அன்னதானம் துவங்கி வைக்கப்ப அன்னதானம்னு ஏன் சொல்கிறேன்னா, அன்னப்பிரசாதம் தான் திரும்ப என்னோடய மதுரை சகோதரர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. அன்னப்பிரசாதம்னா ஏதோ வந்து கேசரி சுண்டல் வச்சுருவாங்கன்ற மாதிரி மக்கள், சார் அன்னப்பிரசாதம்னா தொன்னையில் கொடுப்பீங்களா, எதுக்கு சார் தட்டு எடுத்துன்னு சொல்லின்னு ஒருத்தன் கேட்டான். அதனால தான் அன்னதானமே சொல்லிவிடுறேன் நான். அண்ணன் நம்ம கொடுக்கல, எல்லோரும் சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயம். ஸோ அந்த அன்னதான நிகழ்வு அந்த கோவிலில் வெகு விரைவில் அரங்கேறும். அது வந்து பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் சொல்ல விரும்புகிறேன். அடுத்ததாக nine one five zero six two three six two three தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு இந்த நம்பர் எதுக்காக கொடுத்துருந்தேன்னா, வைஷ்ணவி தேவி வைஷ்ணவி தேவி கோயில் போகிறதுக்காக கொடுத்துருந்தேன். அது வந்து எதிர்பார்த்த ஆட்கள் வந்து ரெண்டாவது நாளே வந்தாச்சு. அது வந்து நாளைக்கு க்ளோஸ் பண்ணுறது இன்றைக்கே க்ளோஸ் பண்ணிட்டோம். நீங்கள் சப்போஸ் நாளைக்கு கூப்பிட்டிங்கன்னா அது வெயிட் லிஸ்ட்டாக தான் வச்சுக்கப்படும். ஸோ ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. அகெயின் இதில் வரக்கூடிய கெட்டதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன், நல்லது எல்லாமே நல்லதோ லாபமோ அது புஷ்பராஜ் சாருக்கும் நம்மளுடைய அன்பு சகோதரர் சரவணன் சாருக்குமே வந்து சேரும். இது முழுக்க முழுக்க லாபத்துக்காக அவங்களும் பண்ணல, ஒரு ஒரு சர்வீஸ். நான் ஒரு ஒரு டிஸ்கஷனில் சொன்னேன், வைஷ்ணவி தேவி போனால் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக அவங்க உடனடியாக பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு அறிமுகமான நிறைய கணவன் மனைவி எங்கள் கூட ட்ராவல் பண்ணுறது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அது வந்து மனைவிக்கு செலவே பண்ணாத சில கணவர்களும் அதோடு வராங்க, இப்போ தான் செலவு பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற கணவர்களும் வராங்கன்னும் போது மட்டற்ற மகிழ்ச்சி. மகிழ்ச்சி தொடரட்டும், மகிழ்ச்சி நீடிக்கட்டும், மகிழ்ச்சி பரவட்டும். ஸோ அந்த விஷயம் இதுக்கு நல்லா ஃபோன் கால் பண்ணி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். சண்முகவேல் சார் திருப்பூர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே செருப்பு போட்டு நடக்கலாம். யாருன்னா அந்த கால் வலி உள்ளவங்க, குதிங்கால் வலி உள்ளவங்க, ஃப்ளாட் ஃபுட்டு, ச மட்ட ச என்ன சொல்கிறது, காலில் வளைவு இல்லாமல் இருக்கும், ஆர்ச் இல்லாமல், அவங்களாம் ஃப்ளாட் ஃபுட்டு, அதுதான் ஃப்ளாட் ஃபுட்டு. அதுபோல் ஆட்கள் வந்து மெடிக்கல் ரீசனுக்காக வீட்டுக்குள்ளேன்னு தனி செருப்பு வச்சு நடக்கலாம், வெளியில் தனி செருப்புன்னு வச்சு நடக்கலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே கிரனைட்டை போட்டுட்டு அப்புறம் எனக்கு குளிருது, முட்டி வலி வருது அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு போடுறது வந்து நல்லதில்லை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து பெட்டர் வந்து கிரனைட்டை மாற்றிங்க, செருப்பு போடாமல் வீட்டில் இருப்பது தான் நல்லது. ஏன்னா இன்னும் டாய்லெட் வந்து ஏதோ வந்து சுலாப் இன்டர்நேஷ்னலாக க்ளீன் பண்ணாமல் ஒரு மூணு வருஷம் இருக்கும் பார்த்தீங்களா, அது போல் டாய்லெட்டில் போகிற மாதிரி அவங்க வீட்டிலேருந்து அவங்க பெட்ரூம்லேருந்து டாய்லெட் போகிறதுக்கு ஒரு செருப்புலாம் வச்சுருப்பாங்க. நம்ம ஆளுங்க ஆட்டம்லாம் ரொம்ப ஜாஸ்தி, சில வீடுகளை பார்த்துருக்கேன். வீட்டுக்குள்ளே செருப்பு யூஸ் பண்ணாதீங்க. ப்ராப்ளம் உள்ளவங்க யூஸ் பண்ணல, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அண்டு இன்னொரு விஷயம் வந்து ஒரு நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த விபூதி வைக்கிறாங்க, பச்சை கலர் போட்டு கருப்பு கலர் போட்டு, அப்புறம் குங்குமம் சந்தனம். நிறைய ஆண்களுக்கு இந்த பழக்கம் இருக்குது. பால் நெற்றி நல்லதல்ல. ரெண்டாவது வந்து நீங்கள் வைஷ்ணவமாக ஸ்ரீசூர்ணம் போட்டுங்க, பெண்களும் போடலாம், பெண்கள் போட்டால் சிறப்பு. நம்பர் ரெண்டு, நீங்கள் சைவமாக நல்லா விபூதி போட்டுங்க. மூன்று பட்டை, நானாக விபூதி நல்லா பட்டையாக போடுவேன். மேபி எனக்கு கொஞ்சம் ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கனால சீக்கிரம் அழிஞ்சிடும். பட் நான் விபூதி வைக்காமல் வெளில போனதே கிடையாது. இது ப்ரூவனான ஃபேக்டர். ஸோ சிம்பிளாக அது போல் உங்களை நீங்கள் கா கா காண்பித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பக்தி அதிகம், நீங்கள் தான் உலகத்தோட மிகப்பெரிய பக்திமான், நீங்கள் தான் சிறந்த பக்திமான். யாரும் அவார்டெலாம் கொடுக்க போகிறல. அது வைக்கிறீங்கன்னா என்னுடைய பார்வையில் தன்னம்பிக்கை கொண்டுகளாக நான் பார்க்குறேன். நிறைய பேர் வந்து இந்த குபேரர் கோயில் கயிறுன்னு சொல்லி பச்சை கலரில் கயிறு கட்டிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. அவன்லாம் வந்து சுற்றும் போதே என்ன தெரியும்னா, இவன் பணத்துக்காக அந்த கோயிலுக்கு போயிருக்கான், பணம் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்றத மென்ட மென்டாலிட்டி அவனுக்கு இருக்கும்போது பண பிரச்சனையோடு தான் வாழ்வான். குபேரர் கோயிலுக்கு போய் ஒருத்தன் பணக்காரன் ஆகிட முடியும்னா அப்புறம் நம்ம மக்களை என்ன எப்படி திருத்த முடியும்? அது வாய்ப்பே கிடையாது. உழைச்சா தான் பணம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த அந்த கையில் நிறைய கயிறு கட்டுறது நல்லதில்லை, அதையும் அவாய்ட் பண்ணிங்க. அண்டு நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, ஜென்ரலான விஷயத்தில் ஒரு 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 பெண்மணி என்கிட்ட வேலை கேட்குறாங்க. அவங்க கணவர் இறந்து போய்ட்றாரு. அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை. கொஞ்சம் சம்பவங்களை கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். நான் பொய் சொல்லணும்னு இது பொய் சொல்லணும்னு எடுத்துக்காதீங்க. இது வந்து யாரோட மனசும் புண்படக்கூடாது என்பதற்காக. அப்போ அவங்க அவங்க கணவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி என்னை வந்து பார்த்துருக்காரு. துரதிருஷ்டவசமாக இறந்து போய்ட்றாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, என் நண்பர் ஒருத்தர் மூலமாகவும் ரெக்கமெண்டேஷன், அதுக்கப்புறம் எனக்கும் அவங்கள தெரியும்னால என்ன பண்ணணும்னு கேட்கும்போது, எனக்கு உதவி பண்ணுங்க சார், நான் சும்மா தான் இருக்கேன், ஒரு நாளைக்கு இரநூறுபா தான் சம்பளம், எனக்கு கடன் முப்பது லட்ச ரூபா இருக்குது, இதெல்லாம் ஏதோ சொல்லி எனக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல செட்டில் பண்ணுங்கன்னும் போது நான் சொன்னேன், பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து நான் சொல்கிறேன், அங்கே போய் ஒழுங்காக வாயை வச்சுட்டு இருக்கணும், போயிட்டு வந்து யாரை பற்றியும் யார்ட்டையும் பேசக்கூடாது, நீ போகிறது வந்து அடுத்த கட்டம் நகர்வதற்கு அப்படின்னு சொல்லிலாம் அனுப்பிச்ச பிறகு அவங்க வே வேலையிலேருந்து சேர்ந்து ஏதோ போயிட்டுருக்காங்க. But I am not convinced. அவங்களுடைய நடவடிக்கைகள் எனக்கு பெரிய விருப்பம் கிடையாது, ஒரு திருப்தி கிடையாது. அவங்க ஏதோ டபுள் ரோல் ப்ளே பண்ணுற மாதிரி, ஒரு டூயல் ரோல் ப்ளே பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. நான் அதை வந்து சம்மந்தப்பட்ட அந்த ஓனர்கிட்ட நான் சொல்லிட்டேன், எனக்கு I'm not comfortable, feel comfort இல்லை, சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து இன்றைக்கி என்னை கூப்பிட்டு, எனக்கு இந்த வேலை பிடிக்கல, எனக்கு நான் வேறு வேலைக்கு போகிறேன், நான் இதே ஊரில் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. என்னென்னா ஒரு ரீசன்னாக நான் கேட்கல, நான் எதுக்கு போகிறாங்கன்ட்டு. நான் சொன்னேன், நீங்கள் இங்கே வருவதுக்காக அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரரூவா எழுபத்தஞ்சாயிரரூவா செலவு பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதை கொடுத்துட்டு கரெக்டாக நோட்டீஸ் பீரியட் கொடுத்துட்டு எங்கே வேணால் போங்க, நான் உங்களை ரெக்கமெண்ட் பண்ண விட்டு நான் சொல்லிடுறேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா இப்போ நம்ம கூப்பிட்டு போனோன்னு ஒரு பேச்சு வரும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நானும் வந்து உடனே அவங்கள திட்டிட்டு சொல்லிட்டேன். நான் ஏன் திட்டினா, அவங்கள ஏன் கன்வின்ஸ் பண்ணல அப்படின்னு சொன்னால், அவங்க எதற்காக அவங்க பரிதாபப்பட்டு வேலை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால், கணவர் இல்லை, கணவர் வந்து இறந்து போயிட்டார் அப்படின்றதுக்காக. இவங்க வந்து அதே விஷயத்தை எப்படி சொல்கிறாங்கன்னா, என் கணவர் வந்து குடிகாரர், குடிச்சிட்டு போட்டு அடிப்பாருங்க, அவர் நல்லவர் கிடையாது, அவர் இருந்ததோடு செத்து போனது நல்லது அப்படின்னு ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணிருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய பையன் அதே பெண்மணி, எனக்கு ஏன்னா இந்த பிரச்சனை, எனக்கு ஏன் இந்த கஷ்டம், உங்களால் சொல்ல முடியுமா, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், என் கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு பேசின பெண்மணி வேற ஒரு இடத்துல என் கணவர் செத்து போனது நல்லது, அந்த ஆள் என்னை அடிப்பான், குடி குடிச்சிட்டே இருப்பான், ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொல்லும்போது, அப்போ நான் வந்து இது வந்து ஸ்லிப்பர் ஷாட்டு நம்ம பிரெயினுக்கு நம்ம தான் அடிச்சுக்கணும். அதாவது பரிதாபப்படுறது தான் ஒரு மனிதன் வந்து தோக்கிறதுக்கான எல்லா வாசல்லையும் துற திறக்கக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். நான் இன்றைக்கும் சொல்கிறேன், அந்த பெண்மணிக்கு பரிதாபப்பட்டேன். என் நண்பரெல்லாம் நான் குறை சொல்ல மாட்டேன், அவர் ஜஸ்ட் ரெக்கமெண்ட் தான் பண்ணார். சரி பாவம் ஒரு விடோ கஷ்டப்படுறாங்களேன்னு ஒரு இடத்துல சொல்கிறேன். அது வந்து நமக்கு அதுக்கு ஒரு முப்பது ஃபோன் நாற்பது ஃபோனு, அவங்களுக்கு சேஃப்கார்டு எது நடக்குதா அது இருக்கா எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்லாம் வந்து எல்லாம் பண்ணிவிட்டு சிம்பிளாக வந்து எனக்கு பிடிக்கல, நான் இதே இடத்துலேருந்து வேறு வேறு இடத்துக்கு வேறு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டேன்னா அப்போ வேறு இடத்துல வேலை தேடிட்டு தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. எவ்வளோ க்ளவராக இருக்காங்க பாருங்கள். அப்போ நான் உங்களுக்கும் சொல்கிறது, எந்த சூழ்நிலையும் இப்போவும் சொல்கிறேன் எப்பவும் சொல்கிறேன், உங்கள் கணவர் உங்களை விட்டு ஓடி போயிருக்கலாம், உங்கள் கணவர் உங்களை அடித்து கொல்ல கொல்லக்கூடிய சூழ்நிலை அவர் செத்து போயிருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இறந்தவர்களை பற்றி நாம் பேசக்கூடாது. இறந்தவர்களை பற்றி நாம் பேசுவதற்கு நமக்கு எந்த தகுதியும் இல்லை. நாம் அப்படி பேசுகிறோன்னா நாம் மனிதர்களே இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்போ அந்த வகையில் உங்களுக்கும் நான் சொல்கிறது, புறம் பேசக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தை அவங்க மீறுறாங்க. இறந்தவங்களை பற்றி பேசுகிறாங்க. தன்னை ஸ்மார்ட்டுன்னு நினச்சி நான் ஹெல்ப் பண்ண அத்தனை பேரும் முட்டாள் நினைக்கக்கூடிய ஒரு குணாதிசயம். இதெல்லாம் வந்து ஒப்பேராது. நான்லாம் யாரையுமே நெகட்டிவாலாம் பேச மாட்டேன். நான் எனக்கு நான் மனசுக்கு சங்கடப்பட்டு சொன்னேன், எக்கேடு கெட்டாவது போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு என் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. எப்போவுமே வந்து டேரெக்டாக மெசேஜ் பண்ணுறவங்க என் ஆஃபீஸ் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அண்ணாக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிருந்தாங்க. ஸோ எவ்வளோ தான் அடிபட்டாலும் நமக்கும் அந்த புத்தி வந்து தெளியறதில்லை. இது மாதிரி அப்பப்போ தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கும்போது தான் நம்ம நம்மளும் வந்து கல்லாகவே இருந்திருக்கலாமோ, அகலிகை சாபம் பெற்றது போல் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஸோ நீங்களும் இது போல் விஷயங்கள்லாம் வரும்போது கொஞ்சம் மனசு சங்கடப்படும். அது கொஞ்சம் செட்ரேட் பண்ணி கொஞ்சம் சேஃபாக உங்களை உங்களுடைய பேசேஜை வகுத்துக்குங்க. அண்ட் இன்றைக்கி நான் பேச வேண்டிய விஷயம் என்னென்னா, ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு சின்ன பாயிண்ட்டு, ரொம்ப அற்புதமான விஷயம். அது என்னன்றதை சொல்கிறேன். peterdrucker அப்படின்னு சொல்லிட்டு உலகின் தலை தலை சிறந்த நிர்வாகவியல் பேராசிரியர். அவருக்கு ஒரு நாள் ஒரு கடிதம் வந்தது. மிகலாயி அப்படின்னு ஒரு ஹங்கேரி நாட்டு பேராசிரியர், அவரும் உலகில் தலை சிறந்த நிர்வாகவியல் பேராசிரியர். அவர் எழுதுறாரு. அவர் என்ன எழுதுறாருன்னா, நான் ப்ரொடக்டிவிட்டி பற்றி ஒரு நூல் எழுதவிருக்கின்றேன், அதற்கு உங்களிடம் தொடர் பேட்டிகள் எடுக்க வேண்டும், அதை நூலில் பதிப்பிட வே விரும்புகின்றேன் என கேட்டிருந்தார். திரும்ப சொல்கிறேன், அவர் ஏதோ நூல் எழுதுறார். யார்? நம்மளோட மிகலாயி. அந்த ட்ரக்கர்ன்றவர் வந்து அந்த நூலில் வந்து நூல் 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 சம்மந்தமாக இவர் போய் அந்த நூலில் வந்து அவருடைய பேட்டிகளை வெளியிடணும், அதை அந்த அந்த பதிப்பிட்டால் எனக்கு மகிழ்ச்சின்னு ஒரு விஷயத்த சொல்கிறார். அதுக்கு ட்ரக்கர் வந்து கீழ்கண்டவாறு பதில் சொல்கிறார். இது கவனிங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சின்ன கதை. அன்புள்ள பே பேராசிரியர் மிகலாயி, உங்கள் கடிதம் கண்டு மிக மகிழ்ச்சி அடைந்தேன். இப்படி ஒரு நூலில் என் பேட்டி வெளிவருவது எனக்கு மிகப்பெரிய கௌரவம். ஆனால் ப்ரொடக்டிவிட்டி அதிகரிக்க, அதாவது ப்ரொடக்டிவிட்டினா என்ன சொல்கிறது தமிழில், எஃபிஷியன்சி அப்படின்றதுக்கு ஒரு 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 வேலை வேலை இருக்குது அப்படின்னா ஒரு பத்து பர்சன்ட் அவுட்புட்டு வெளியில் வருதுன்னா அது பன்னிரெண்டு பர்சன்ட் ஆக்கலாம். ப பத்துக்கு மேலே அதை வந்து ஆக்கணும்னாலே அது ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ்னு அர்த்தம். அப்போது உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி அதிகரிக்க நம் அறையில் குப்பை கூடை இருப்பது அவசியம். எனக்கு இது ரொம்ப கௌரவம், நீங்கள் எனக்கு லெட்டர் எழுத சொன்னது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ப்ரொடக்டிவிட்டி அதிகரிக்கணும்னா நம்ம அறையில் மிகப்பெரிய குப்பை கூடை இருக்கணும். நம்மிடம் வரும் பயனற்ற வெற்று ஆஃபர்களை, வெற்று விஷயங்களை அதில் தூக்கி போடணும். அதாவது என்ன சொல்கிறாருன்னா டெக்னிக்கலாக இது போல் வந்து ஒரு லெட்டர்லாம் வருதுன்னா தூக்கி குப்பையில் போடணுன்றதை எழுதுகிறார். அவர் இதுக்கு வந்து இன்னொரு விஷயமா சொல்கிறார், எந்த வேலைகளை செய்தால் நமக்கு எந்த பலனும் இருக்காமல் பிறருக்கு மட்டும் பலன் கிடைக்குமோ அந்த வேலைகளை அந்த மிக பெரும் குப்பை கூடையில் தூக்கி போடணும். நான் ஒரு வேலை பண்ணுறேன், அதனால் எனக்கு எந்த பலனும் இல்லைன்னா அது போல் வேலையை நான் பண்ணக்கூடாதுன்றது தான் அவர் வந்து சொல்கிறார் இந்த இடத்துல. உங்கள் கடிதத்தையும் அதே போல் குப்பை கூடையில் போட்டு போட்டு விட்டேன். ஏனென்றால் முன்னுரை எழுதினா நான் வந்து உங்கள் உங்கள் புக்குக்கு முன்னுரை எழுதினா அது உங்களுக்கு தான் நன்மை, எனக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து எனக்கு டைம் வேஸ்ட் தான், எனக்கு எந்த பலனும் இல்லைனால அந்த குப்பை கூடையில் போட்டேன். மற்றபடி நம் நட்பு தொடரும் கையெழுத்து போடுறார். இப்படிக்கு தங்கள் உண்மை இல்லை peterdrucker னு போட்டுறார். அந்த கடிதத்தை கண்டு பேராசிரியர் வந்து மிகலாய் என்ன செய்தார், கோவப்பட்டு டே ட்ரக்கர் எருமை செனை பண்ணி அப்படிலாம் திட்டிலாம் சண்டைலாம் போடல, உன் ஆணத்தை அடக்குவேன் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் கையை முழுக்கிட்டு இப்படி சண்டைக்கு போகிற மாதிரி தமிழ் சினிமா மாதிரிலாம் பண்ணலை. அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த சம்பவத்தை அப்படியே தன் ப்ரொடக்டிவிட்டி நூல் பற்றிய நூலில் எழுதி ப்ரொடக்டிவிட்டியை அதிகரிக்க ட்ரக்கர் கூறும் ஆலோசனை என்ற பெயரில் அந்த கடிதத்தை வெளியிடுறார். அதனால தான் அவர் ட்ரக்கர், அதனால தான் இவர் பேராசிரியர் மிகலாய். அப்போ இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, அன்றாட வாழ்வில் நமக்கு இப்படி துளியும் பயனற்ற அழைப்புகள், வெற்று கௌரவ நேர கொல்லிகள் ஏராளமாக வரும். பிரயோஜனமே கிடையாது நமக்கு. இப்போ பல மணி நேரம் பல நாட்களை இதற்கென வெட்டியில் செலவு செய்தும் எந்த பலனும் இருக்காது. ட்ரக்கர் பாணியில் மிக பெரும் குப்பை தொட்டி ஒன்றை வாங்கி அவற்றை எல்லாம் அதில் தூக்கி போட்டாலும் நம் ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாம் நட்புகள் உறவுகள் பாதிக்கும் என வருத்தப்படுகின்றீர்களா? அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. பல சமயம் இம்மாதிரி அழைப்புகளை நமக்கு அனுப்புவர்கள் கூட ஒரு சம்பிரதாயத்தை தான் அனுப்புவார்கள். நாமும் ஒரு சம்பிரதாயத்தை தான் போவோம். சொக்கலிங்கம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது முடிஞ்சாவா அப்படின்னா சம்பிரதாயத்தை கூப்பிடுறாரு. நாம் வந்து அழை நாம் வந்து சம்பிரதாயத்தை தான் கூப்பிட்றாங்கன்னு என்று நினச்சாலும் நாமளும் அதே சம்பிரதாயத்தை தான் போவோம். சரி அவன் கூப்பிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அழைப்பும் சம்பிரதாயம், போவதும் சம்பிரதாயம். இதில் வந்து போனாலும் லாபம் இல்லை, போகாவிட்டாலும் இழப்பில்லை. இதுதான் உண்மை. போனாலும் லாபம் இல்லை, போகாவிட்டாலும் இழப்பில்லை. அப்போ நீங்களும் உங்கள் லைஃப்பில் timemanagement ஒரு விஷயத்தை ப்ராப்பராக ஒரு என்ன சொல்கிறது கடைப்பிடித்தீங்கன்னா, ஒழுங்காக கடைப்பிடிச்சிங்கன்னா ஸ்கை is a limit. நீங்கள் என்ன உயரம் வேணால் போகலாம். அதுக்கு நிச்சயமாக நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் உங்களுக்கு துணை வைப்பார். இது ரொம்ப பவர்ஃபுல்லான குட்டி கதை, ஆனால் ஆழ்ந்த அர்த்தம் பொருந்திய கதை. ஸோ நீங்களும் உங்களோட டைமை ப்ராப்பராக மேனேஜ் பண்ணுங்கள். அன்வான்ட் திங்ஸுக்கு வேஸ்ட்டாக டைமை கொடுக்காதீங்க. ஸோ இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமிக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு திருநெல்வேலியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.